Hey guys, welcome back to Ishu's Cooking and Vlog. இன்றைக்கி நாம பார்க்க போகிற recipe சூப்பராக யம்மியான புடலங்காயில் ஒரு கூட்டு recipe பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கழுவிட்டு அதோட புடலங்காயை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு சில ஐட்டத்தை அரைச்சிக்கணும், அதை அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், ரெண்டு தக்காளி, பூண்டு, சோம்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகு, அப்புறம் வர மல்லி இருக்கு இல்லையா, அதை லைட்டாக கடாயில் வறுத்துட்டு அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். குக்கர் விசில் வந்து அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிவிட்டு அதை அடுப்பில் வச்சுருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் அது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு தேங்காய் தக்காளி எல்லாத்தையும் இதில் அரைச்சி ஊற்றிடுங்க. மிக்சி ஜாரையும் அலசி அதோட ஊற்றிடுங்க. இப்போ தண்ணியாக வேணும்னா இதே கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூடவாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். சப்பாத்தி, பூரி, இட்லிகள்லாம் நல்ல சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ வந்து அவ்வளோதான், நம்ம சாப்பாட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்கான லெவல்லையே வச்சாச்சு. இதுக்கு தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லை வர மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதுதான். நான் இன்றைக்கி தாளிப்பு கரண்டி வச்சிட்டேன், அதான் எண்ணெயெல்லாம் மேலே தெளிக்குது. இந்த மாதிரி தெளிக்கும் போது கொஞ்சம் எட்டி நின்றுக்கோங்க. நான் இந்த மாதிரி பக்கத்துலேயே நின்றுட்டு நிறைய அடி வாங்கியிருக்கேன் கையிலலாம். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இந்த வதக்குனதை எடுத்து இப்போ கூட்டில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான எம்மியான கூட்டு recipe ரெடிங்க. பொதுவாகவே நம்ம ஊர் பக்கம் கல்யாணம் விசேஷம் என்ன நார்மலாக வீட்டிலையே இந்த கூட்டு பொரியல் இல்லாமல் சமைக்க மாட்டோம். மோஸ்ட்லி இந்த புடலங்காயில் அடிக்கடி பொரியல் தான் நம்ம செய்கிறோம். இதே மாதிரி கூட்டும் வச்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா செம்மையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்குலாம் இதை போட்டு பிசைஞ்சு அழகாக ஊட்டி விட்டுடலாம் நெய் போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.